மிருத்யுகாலே யமராஜ கிங்கரான். பட்டத்திரியில் எடுக்கிறார். ச மிருத்யுகாலே யமராஜ கிங்கரான் பயங்கரான் ஸ்திரீன் அபிலக்ஷயன் பியா புராமனாக்த்வத் ஸ்மிருதி வாசனாபலாத் ஜுஹாவ நாராயண நாமகம் சுதம். பிள்ளையின் பெயர் நாராயணனாம். அந்த பிள்ளையின் பெயரை நினைச்சுண்டு கூட்டத்துக்கே அவனுக்கு யமன்பட்டினம் இல்ல வைகுண்டம்னார். இன்னொரு இடத்துல சொன்னார், துராசயஸ்யாபி ததார்ணவ நிர்கதஹ த்வதீய நாமாக்ஷரமாத்திர வைபவாத் புரோபிதே தூ பவதீய பார்ஷதாஹ சதுர்புஜா பீதபட்டா மனோஹராஹ சொன்னார். ஆழ்வார் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் திருமாலையில ரெண்டு பாசுரங்கள் எடுத்தார். மொய்த்தவல் வினையுள் நின்று முன் மூன்றெழுத்துடைய வேரால் கத்திரபந்துவும் அன்னே பராங்கதி கண்டு கொண்டான். அழகான ஒரு சரித்திரம் ஆழ்வார் எடுக்கிற தொண்டரடிப்பொடி ஆழ்வார் திருமாலையில. ஒருவன் க்ஷத்ரபந்துன்னு இருந்தானா. க்ஷத்திரியர்களுக்கு எதிரியாளியா இருப்பவன் க்ஷத்ரபந்து. அவன் என்ன பண்ணானா, க்ஷத்ரியாளுக்கெல்லாம் எதிர்காரியமே பண்ணிட்டு இருந்தான். சமுதாயத்துக்கு ஒரு நல்ல காரியமும் பண்ணலை. காட்டு வழியா போயிட்டு இருக்கான். ஒரு ரிஷி குழியில ஆட்டுனுட்டார். அந்த ரிஷி கதர்றார், யாராவது உதவிக்கு வரேளான்னு. இவ்வளவு தவறு செய்தவனுக்கு சின்ன ஒரு மனசுல நல்லது தோணி, சரி இந்த ரிஷியை நம்ம காப்பாத்தி விடலாமேன்னு ஒரு வஸ்திரத்தை கொடுத்து இழுத்து காப்பாத்துறான். ரிஷி பார்த்தார், நீ என்னை காப்பாத்தி விட்ட, உனக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ, காதுல ஒரு நாமா சொல்றேன், மூன்றெழுத்து நாமா கோவிந்த, மூன்றெழுத்த சொல்றேன், இதை நீ ஜபிச்சுட்டே வான்னார். ஜபிச்சுன்னு வந்தான், மோட்சத்துக்கு போயிட்டான். ஏன்னா மூன்றெழுத்து உடைய பேரால் கத்திரபந்துவும் அன்னே பராங்கதி கொண்டான். சத்ரபந்துக்கே மோட்சம் கிடைச்சு கொடுத்தான அந்த நாமம் எப்பேற்பட்ட நாமம்னார். இன்னொரு இடத்துல ஆழ்வார் சாதிச்சார், நமனும் முற்கலனும் பேச நரகே நின்னார்கள் கேட்க நரகமே சுவர்க்கமாகும் நாமங்கள் உடைய நம்பினர். முத்கலன் ஒருத்தன் இருந்திருக்கான். வாழ்க்கையில ஒரு நல்ல காரியம் பண்ணதே இல்லை. நல்ல காரியம் பண்ணலைன்னா தானம் கொடுக்கலன்னு அர்த்தம். ஒருத்தர் நம்ம ஒருத்தருக்கு நம்ம ஒரு விஷயம் கொடுக்கணும்னா மனசால மனமகிழ்ந்து கொடுக்கணும். இந்த கிஃப்ட் கொடுக்கறதுன்னு இருக்குது இல்லையா, ஐயோ அவருக்கு உபயோகப்படணுமே, பாவம் அவர் நன்னா இருக்கணுமேன்னு கொடுக்கணும். ஆத்துல போனா போறதே இருக்கேங்கிறதுக்காக சுத்தி கித்தி அவர்கிட்ட கொடுக்கக்கூடாது. ஒன்றும். ரெண்டாவது, கொடுக்கும்போது நல்ல மனசோட கொடுக்கணும் கொடுக்கணும் அது ரொம்ப முக்கியம். தானம் தர்மம்ங்கிறது எல்லாருக்கும். அவர் பணக்காரர் பண்ணிட்டு போறார், என்னால முடியுமா, அவாவா நிலைக்கு ஏத்த மாதிரி தான தர்மம் பண்ணணும். ஆண்டாள் சொன்னா, வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருஷிகள் கேளீரோ, பார்க்கடலுள் பையத்து இன்ற பரமனடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்னோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணினா. ஐயமும் பிச்சையும் தானத்தையும் தர்மத்தையும் கை காட்டி, கையால காட்டி பண்ணணும்னா, கையால காட்டினா என்னன்னார், ராஜகோபுரத்தை ஸ்ரீரங்கத்தில் எழுப்பின முக்கூரழிசிங்கர் ஒரு ஐதிஹ்யம் சொல்லுவார். தேசிகாச்சாரி வரதாச்சாரின்னு ரெண்டு வைஷ்ணவாள் எதிர் எதிர் வீட்டில் இருந்தாளாம்.
ஒரு ஒரு அந்தணர் போயிருக்கார், எட்டு பெண்ணை பெத்தெடுத்திருக்கார். முதல் பெண்ணுக்கு கல்யாணம், தனம் இல்லை. தேசிகாச்சாரி கிட்டக்கு போய் கேட்கலான்னு போனார். தேசிகாச்சாரி வீட்டு கதவை போய் தட்டினார். தேசிகாச்சாரி வந்தார். என்ன வேணும்னார். என் முதல் பெண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், கொஞ்சம் தனம் கொடுங்கன்னார். ஐயோ நல்ல வேளை, ஐயோ நீ நேற்று வரைக்கும் தனம் இருந்தது, நீ இல்லைன்னு விட்டார். ஏதோ கையால் எதையோ ஓட்ட மாட்டான்னு சொல்லுவா பாருங்க. அதே மாதிரி இவர் கொடுக்கல. சரி, ஆனால் அவர் என்ன பண்ணிட்டார்னா, எங்கிட்ட இல்லை, எதிர் வீட்டு வரதாச்சாரி கிட்ட போய் கேளுன்னு கையை காமிச்சுட்டார். இவர் நேர வரதாச்சாரி கிட்ட போனார். வரதாச்சாரி தேசிகாச்சாரிக்கு மூத்த அண்ணா மாதிரி. அவர் சொன்னார், அவனுக்கு நேற்று தான் தனம் இருந்தது கொடுக்கல, எனக்கு ஒரு வாரமாகவே இல்லை கொடுக்கலன்னு விட்டார். இந்த அந்தணர் பாவம் சோர்ந்த முகத்தோடு திரும்பி போயிட்டார். இந்த தேசிகா முதல்ல தேசிகாச்சாரி முடியல எதிர் வீட்டுன்னு சொன்னா பாருங்க, அவருக்கு ஏதோ ஏதோ ஜுரம் வந்துடுத்து, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணா. அதில் அட்மிட் பண்ணும்போது டாக்டர் சொல்லிவிட்டார், ஏறக்குறைய ஆத்மா சரீரத்தை விட்டு பிரிஞ்சிரும் போல இருக்குன்னு. உறவினர்கள்லாம் வந்தா பாதி பேர் இவர் போனால் நன்னா இருக்குமே நினைக்கிறா, பாதி பேர் இவர் இருந்தால் நன்னா இருக்குமே நினைக்கிறா. பொதுவாக எல்லாருக்கும் அப்படிதான். அதனால் அப்படி நினைக்கும் போது வாத்தியாரெல்லாம் கூட்டாச்சு, அவர் பிண்டங்கள்லாம் ரெடியாக பண்ணி வச்சாச்சு, எல்லாத்தையும் ரெடியாக வச்சுட்டார். ஆயிடுத்து சரீரத்தை விட்டு ஆத்மா போயிடுத்து. டைம் ஆஃப் டெத்தை நோட் பண்ணுங்கோங்கிற டாக்டர் இந்த ஆத்மா சூக்ஷ்ம சரீரம் தரித்து யமபட்டினத்துக்கு போயிடுத்து. இவர் பண்ண பாவத்துக்கு நல்லா கடலை மாவில் தோச்சு நல்லா அந்த எண்ணெயில் பொரிச்சு வச்சுன்னு இருக்கா. பொரிச்சு வச்சுன்னு இருக்கும்போது உடம்பெல்லாம் பொரியறது. யோசிப்பாங்களே, நம்ம சுற்றி கடலை மாவு, சுற்றி எண்ணெய் பொரிஞ்சுன்னு இருக்கு, கை மட்டும் வெளியில இருக்கு. யமதேவன் அப்போ வந்தாராம். என்னம்மா நடந்துட்டு இருக்கு பார்க்கலாம், பாக்க பக்கோடா பஜ்ஜிலாம் எப்படி நடந்துருக்குன்னு பார்த்தார். வந்தார். உள்ளேன்னு இந்த இந்த தேசிகாச்சாரி கத்துறார், யமதேவா உடம்பெல்லாம் பொரியறது, விரல் மட்டும் பொரியல ஏன்னு கேட்டார். இல்லை, நீ வாழ்க்கையில ஒரு நல்ல காரியம் பண்ணதில்லை, பண்ண ஒரே நல்ல காரியம் எதிர் வீட்டு வரதாச்சாரி கொடுப்பார்னு சொன்ன இல்லையா, அதனால உன் கை பழைச்சதுன்னார். ஐயோ என்னை மன்னிச்சு விட்டுரு யமதேவா, உனக்கு இருக்கக்கூடிய கருணையே கருணையை பிழைச்சு விட்டுருன்னார். பிழைச்சு விட்டுட்டார் யமன். மன்னிச்சு விட்டதால அந்த சரீர அந்த அந்த ஆத்மா சூக்ஷ்ம சரீரத்தை விட்டு மறுபடியும் இந்த தேசிகாச்சாரி சரீரத்துக்கு வந்தது. டைம் ஆஃப் டெத்லாம் நோட் பண்ணி வாத்தியார் ஆரம்பிச்சு விட்டார் காரியம். மறுபடியும் அவர் எழுந்து உட்காந்து விட்டார். இப்போ எழுந்து உட்கார்ந்த உடனே முன்னாடி கம்முன்னு இருந்தவ அழ ஆரம்பிச்சுட்டா. ஐயோ நீங்க போயிட்டேருங்கிறதுக்காக வந்தோம் அப்படின்னு எல்லாம் ஆயிட்டுருக்கு. இவர் மறுபடியும் வீட்டுக்கு போனார். வீட்டுக்கு போய் நன்னா இருக்கார். அந்த அந்தணர் மறுபடியும் வந்தார். ரெண்டாவது பொண்ணுக்கு கல்யாணம், தனம் கொடுங்கோங்கிறதுக்காக வந்தார். தேசிகாச்சாரி கதவை தட்டினார். தேசிகாச்சாரி கவனமாக திறக்கிறார். என்னன்னார். அவர் சொன்னார், என் ரெண்டாவது பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன்னார். அதுக்கு என்னன்னார், தனம் வேணும்னார். இப்போ மாட்டேன்னு சொல்லலை, எதிர் வீட்டு வரதாச்சாரி கொடுப்பார்னு உடம்பு முழுக்க ஆட்டினாராம். ஏன்னா போன தடவை விரல் ஆட்டினதுக்கு விரல் பொழைச்சுடுத்து, இது உடம்பையே ஆட்டிவிட்டா உடம்பே பிழைக்குங்கிறதுக்காக கொடுத்தாராம்.
இந்த இடத்துல சொல்றார், அந்த முத்கலன் அப்படிங்கிறவன் வாழ்க்கையில ஒரு நல்ல காரியம் பண்ணது இல்லையா, எள்ளை பிடிச்சு திலத்தால, திலம்னு சொன்னா எள்ளு, எள்ளால செய்யப்பட்ட ஒரு தேனு, ஒரு பசுவை தானம் பண்ணானா. தானம் பண்ணும்போது Krishna யன்னு சொல்லி கொடுத்தானா. அவன் நேர மரணமானவனு யமபட்டினத்துக்கு போனோன்னு யமன் வந்து யமதூத்தாள கத்துறார், ஏன் இவனை கூட்டுன்னு வந்தீர், இவன் தான் நல்ல காரியம் பண்ணியிருக்காரேன்னார். முத்கலனுக்கே தெரியல, அப்படிலாம் நான் தெரிஞ்சு ஒரு நல்ல காரியமும் பண்ணதே இல்லையேன்னார். இல்லை, நீர் பண்ணிருக்கீர், திலத்தை தே திலதேனுவை தானம் செய்யும் போது Krishna ய என்ற ஒரு வார்த்தை சொல்லிவிட்டீர், அதனால உமக்கு நல்ல காரியம்னார். ஓஹோ, Krishna யன்னு சொன்னா அவ்வளவு நல்ல காரியமா அப்படின்னு கேட்டார் இந்த முத்கலன். அதுக்கு யமன் சொல்றான், ஆமாமா நல்ல காரியம்னு ரெண்டு பேரும் Krishna நாமத்தை பத்தி பேச்சு வார்த்தை வச்சுக்கிறா. வச்சுண்ட கையோட நரகப்பட்டினமே ஸ்வர்க்கமாயிடுத்தான். ஏன்னா ஒரு வாட்டி சொன்னதுக்கு அவருக்கு நரகம் இல்லை, அதனுடைய மாகாத்மியம் சொன்னதுக்கு நரகமே ஸ்வர்க்கமாயிடுத்து. அதனால ஆழ்வார் சொன்னார், நமனும் முத்கலனும் பேச நரகே நின்னார்கள் கேட்க நரகமே சுவர்க்கமாகும் நாமங்கள் உடைய நம்பி அவனதூர் திருவரங்கம் என்னாது. அப்பேற்பட்ட என் நாதன் இருக்கக்கூடிய, Krishna இருக்கக்கூடிய, மதுசூதனன் இருக்கக்கூடிய ஊர் திருவரங்கத்தை நினைக்காம விடுறேளேன்னர். அப்பேற்பட்ட இது பகவத்பாதாள் எடுத்தார் பஜகோவிந்தத்துல. கோவிந்த நாமத்தை யார் பஜிக்கிறாளோ அவளுக்கு அந்திம காலத்துல யமதேவனோட சர்ச்சை பண்ண வேண்டிய வாய்ப்பே வராதாம். அதை சொல்றார், பகவத்கீதா கிஞ்சித தீத பகவத்கீத கிஞ்சித தீத கங்கா ஜலலவ கணிகாபீத சக்ருதபி ஏன முராரி தமர்ச்ச சக்ருதபி ஏன முராரி சமர்ச்ச கிரியதே தஸ்ய யமேன ந சர்ச்சா கிரியதே தஸ்ய யமேன ந சர்ச்சா. யமனோட சர்ச்சை பண்ண வேண்டாம்னார். தேசிகன் எடுத்தார் அபீதி ஸ்தவத்துல, ரமாதயித ரங்கபூரமண Krishna Vishnu ஹரே த்ரிவிக்ரம ஜனார்தன த்ரியுகநாத நாராயண இதீவ சுபதானி யః படதி நாமதேயானி தே ந தஸ்ய யமவஷ்யத நரகபாத பீதி குதஹ சொன்னார். அதனால அவனுக்கு எக்காலத்திலையும் யமபட்டினத்துக்கிட்டேயே போக வேண்டாமாம், யமனையே நினைக்க வேண்டாமாம். எவன் ஒருவன் கோவிந்த நாமாவை சொல்லியிருக்கானோ, எவன் ஒருவன் நாராயண நாமத்தை சொல்லியிருக்கானோ. அதனால ஒரு சின்ன பகுதி பாடுறேன், நீங்களும் சேர்ந்து பாடலாம். ஏன்னா நமக்கும் யமன் வேண்டாம், யமபட்டினமும் வேண்டாம் இல்லையா? அதை நம்ம இப்போ தீர்மானம் பண்ணிக்கணும். அதனால பண்ணிட்டோம்னு வச்சுக்கோ, இப்போ பாடிவிட்டா நமக்கு அட்லீஸ்ட் அந்த கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். கலிநாளு இறங்கி கலிலே இறங்கி நிலையாக கோயிலில் நிற்கின்றாய் கேசவ. கலிநாளுக்கு இறங்கி கலிலே இறங்கி நிலையாக கோயிலில் நிற்கின்றாய் கேசவ. குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, யாரும் மறுக்காத மலையப்பா, யாரும் மறுக்காத மலையப்பா, உன் மார்பில் ஏதும் தர நிற்கும் கருணை கடலன்னை என்றும் இருந்திட எது குறை எனக்கு, என்றும் இருந்திட எது குறை எனக்கு, ஒன்றும் குறையில்லை மறைமூர்த்தி கண்ணா, ஒன்றும் குறையில்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ண மலையப்ப கோவிந்த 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 கோவிந்தா. இந்த பகுதி ஆன கையோட அஜாமிளோபாக்கியானம் ஆச்சு. அடுத்தது என்னன்னா, இந்த தக்ஷ பிரஜாபதிக்கு பல புத்திரர்கள் பிறந்தார்கள். நாரதர் வந்து அவளெல்லாம் திருத்தி சன்னியாசி ஆக்கிவிட்டார். அவளுக்கு ஹரியஸ்வாள்னு பேரு. அடுத்த ஒரு ஆயிரம் பிள்ளைகள் சபலஸ்வாள்னு பிறந்தா, அவளையும் சன்னியாசம் வாங்க வச்சுட்டார். பார்த்தார் தக்ஷன், சாபம் கொடுத்தார் நாரதருக்கு, இனிமே நீங்க ஒரு இடத்த ஸ்திரமா இருக்க மாட்டேள், உலகம் முத்தும் சுத்திண்டே இருப்பேள் அப்படின்னு சொன்னார். ஏன் சுவாமி சுத்தின்னு இருக்கிறது நல்லது தானேன்னு கேட்கலாம். அடியேனும் வருஷத்துல கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது நாள் சுத்தின்ட்டு தான் இருக்கேன். எனக்கு இந்த ஒரு பீரோல துணியை வச்சே பழக்கம் இல்லை. என் வாழ்க்கை முழுக்க பெட்டியிலேயே இருக்கு. இந்த ஊரை முடிச்சா அடுத்த ஒரு ஊர், அடுத்த ஒரு ஊர் போனா, அதனால தான் தோணும் இந்த தக்ஷன் நாரதருக்கு மட்டும் சேர்ந்து சாபம் கொடுக்கல, போன ஜென்மத்துல நம்ம நாரதர் பக்கத்துல இருந்திருப்போம், அதனால எனக்கும் சேர்த்து கொடுத்துருக்கார். அதனால ஊர் ஊர் எட்டிசையும் உழன்னோடு இழைத்து விழும் காகம் போல். ஆனா என்ன ஒண்ணும், நாரதரும் நாராயண நாமத்தை பிரச்சாரம் பண்றார். அடியேனால முடிஞ்ச அளவுக்கு ராமாயண பாரத பாகவதாதிகளை பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கேன். அதனால இதுவும் சுத்தல் அதுவும் சுத்தல். அதனால நாரதர் பார்த்தாராம், இது ரொம்ப பெரிய ஒரு அனுகிரகமா எடுத்தேனாராம். பக்தோத்தமஸ்பர்ஷி அனுகிரகமேவ மேனே, இதை நான் சாபமா நினைக்கல தக்ஷா, பெரிய ஒரு பாக்கியமா நினைக்கிறேனாராம். அப்புறம் பெண்கள் பிறந்தார்கள். தர்ம கஷ்யப சந்திர பூப ஆங்கீரசு கிருதஸ்வ கஷ்யபருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தார். ஆச்சு.
இப்போ இதில் என்னன்னா, துவஷ்டனுக்கு ஒரு பிள்ளை விஸ்வரூபான்னு பிறந்தானாம். அவன் இந்திரனுக்கு சகாயம் பண்ணானாம். இந்திரனுக்கு சகாயம் பண்ணும்போது அசுராள் வந்து இந்திரனோட சண்டை போடும்போது விஸ்வரூபன் என்ன பண்றார், இந்திரா நான் உனக்கு ஒரு ஸ்தோத்திரம் கத்து தரேன், இந்த ஸ்தோத்திரத்தை யாரெல்லாம் படிக்கிறாளோ, இந்த ஸ்தோத்திரத்தை யாரெல்லாம் கேட்கிறாளோ அவளுக்கு வாழ்க்கையில வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்றார். அது என்ன ஸ்லோகம் சுவாமினா, அதுக்கு நாராயண கவச்சம் அப்படின்னு பேரு. பா பாகவதத்துல வருது. இந்த நாராயண கவச்சத்தை நீங்க இன்டர்நெட்ல போட்டேன்னா உங்களுக்கு லிபி கிடைச்சிரும். முடிஞ்சவா அதை படிங்கோ. இப்போ என்னென்னா நான் சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஏன்னா இந்த நாராயண கவச்சத்தை பொதுவாக உபன்யாசக்காரன் என்ன பண்ணுவார், நாராயண கவச்சம் படிச்சா அப்படின்னு சொல்லிட்டு அது அடுத்த கதைக்கு போயிடுவா. எனக்கு என்னென்னா அந்த ஸ்லோகங்கள் கொஞ்சம் ஒரு அஞ்சு பத்தாவது உங்க காதுல விழணும்னு ஒரு ஆசை, அதனால சொல்றேன், கேட்டுக்கோங்கோ. ஹரிர்விதத்யான் மம சர்வரக்ஷாம் ன்யஸ்த்யாங்கிரி பத்ம பதகேந்திர பிருஷ்டே தராரி சர்மாசி கதேஷு சாப பாஷாந்ததானோஷ்டகுணோஷ்டபாஹுః ஜலேஷு மாம் ரக்ஷது மத்ஸ்யமூர்த்தி யோர் யோர்தோ கணேப்யோ வருணஸ்ய பாஷாத் ஸ்தலேஷு மாயா வட்டுவாமனோ வியாத் த்ரிவிக்ரமஹ கேவது விஸ்வரூபः துர்கேஷ்டவஷ்ட்யாஜி முகாதிஷு பிரபுः பாயான் Narasimha சுரயூதபாரிः விமுச்யதோ யஸ்ய மகாட்டஹாசம் திசோ வினேதுன்யபதம்श्च கர்ப்பாः ரக்ஷத்வசௌ மாத்வனியஜ்ஞகல்பः ஸ்வதம்ஷ்ட்ரோ யோன்னீததரோ வராஹः ராமோத்ரிகூட்டேஷ்வத விப்ரவாசே स லக்ஷ்மணோ व्याद्भरताग्रजोऽस्मान् மாமுக்ரதர்மாதகிலாத் பிரமாத நாராயணः பாது நரश्च ஹாசாத் தத்தஸ்த்வயோகாதத யோகநாத பாயாத் குணேஷ கபிலः கர்மபந்தாத் சனத்குமாரோவது காமதேவ द्वयसीर्षा மாம் பதிதேவஹேலனாத் தேவர்ஷிவர்யः புருஷார்ச்சனாந்தராத் கூர்மோ ஹரிர்மாம் நிரயாதசேஷாத் தன்வந்திர்பகவான் பாத்வபத்யாத் த்வந்த்வாத் பயாத்வஷ்மபோர்நிர்ஜிதாத்மா யஜ்ஞஸ்ய லோகாதவதாஞ்சனாதாத் பலோ கணாத் க்ரோதவசாஹீந்திரः द्वैपायनो भगवान् प्रबोधात् बुद्धस्तु पाषण्डगणप्रमादात् कल्किकले कालमलात् प्रपातु धर्मावनायोरुकृतावतारः मां केशवो गदया प्रादरव्यात् गोविन्द आसुरवामतवेणुः नारायण प्राह्वमुदात्तशक्तिं मद्यर्नन्दिने विष्णुरणीन्द्रपाणिः ஸ்ரீவத்சதாம பரராத்திர ஈஷஹ பிரத்யூஷ ஈஷோசி தரோ ஜனார்தனஹ தாமோதரோ வியாதசு சந்தியம் பிரபாதே விஸ்வோஸ்வரோ பகவான் காலமூர்த்திஹ சக்ரம் யுகாந்தாலலிகத்மநேமி பிரமத் சமந்தாத் பகவத் பிரயுக்தம் ததக்தி தக்தத்யதி சைன்யமாஷு கக்ஷ்யம் யதாவாத சகோஹுதாச்ச அப்படின்னு பண்ணா. இது ஒரு சின்ன பகுதி, நான் நாராயண கவச்சத்துலேன்னு படிச்சிருக்கேன். பாகவத்தில் இருக்கக்கூடிய ஆச்சரியமான ஒரு கவச்சம். யாரெல்லாம் உங்க பிள்ளைகளுக்கு கற்றுத்தர முடியுமோ, யாரெல்லாம் முதல்ல தான் கற்றுக்க முடியுமோ, நாராயண கவச்சம்னு பாகவதத்துக்கு அடங்கி இந்த ஸ்லோக கிரந்தத்தை கற்றுக்குங்கோ. இதோட ஆச்சா. இப்பதான் நம்ம நிருசிம்ஹாவதாரத்துக்குள்ள பிரவேசம் பண்ண போறோம். சுவாமி இவ்வளவு நாழி ஆயிடுத்தா நிருசிம்ஹாவதாரம் வரத்துக்கு? இது வரைக்கும் ஆறு ஸ்கந்தங்களாயிருக்கு. பன்னெண்டு ஸ்கந்தங்கள் பதினெட்டாயிரம் ஸ்லோகங்களோடு கூடிய பாகவதத்துல ஆறு ஸ்கந்தங்கள் ஆயிடுத்து. பாகவத மகாத்மியம் தொடங்கி பிரம்மாவின் சிருஷ்டி தொடங்கி விதுரனுக்கும் உத்தவனுக்கும் நடந்த சம்பா சம்பாஷணம் சம்வாதம் தொடங்கி வராகாவதாரம், வராக சரம ஸ்லோகத்தை வராக புராணத்திலேருந்து எடுத்து சொல்லி பிருது சரித்திரம், துருவ சரித்திரம், தக்ஷ யஜ்ஞம், அதே மாதிரி இந்த இடத்துல நாராயண கவச்சம், முன்னாடி ஜடபரத சரித்திரம், இந்த மாதிரி சரித்திராதிகள் அஜாமிளோபாக்கியானம் இதெல்லாம் அனுபவிச்சுன்னு வரோம். இப்பதான் நிருசிம்ஹாவதாரத்துக்குள்ள பிரவேசம். நிருசிம்ஹாவதாரத்துக்கு எப்படி பிரவேசம்னார்? பரீட்சித்து சுகபிரம்மத்தை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாராம். சமப்பிரிய சுஹிருத் பிரம்மன் பூதானாம் பகவான் ஸ்வயம் இந்திரிஸ் இந்திரியஸ்யார்த்தே கதம் தைத்யான் வதி த்விஷமயோ யத. சுகபிரம்மத்தை பார்த்து பரீட்சித்து கேட்கிறார், எனக்கு ஒரு சந்தேகம். பெருமாள் சொல்றார் லோகத்துல இருக்கவா எல்லாரும் தனக்கு ஒரே மாதிரி, வித்தியாசம் பார்க்கறது இல்லைன்னு சொல்றார். ஆனா எனக்கு சந்தேகம், வித்தியாசம் பார்க்கலேன்னா எதுக்கு பகவான் ஹிரண்யகசிபுவை கொன்னு Prahlada னை ரட்சிக்கணும்? ரெண்டு பேரையும் காத்திருக்கலாம் இல்லையா? கேள்வி வந்தது. அதுக்கு மைத்ரேயரும் இதே கேள்வி கேட்டாராம். Prahlada உடைய கதை இருக்கே, எந்த கதையை கேட்டா பக்தி வளருமோ அந்த கதையை சொல்லுங்கோளே பராசர மகர்ஷியே நாராம். தஸ்ய பிரபாவமதுலம் விஷ்ணோர் பக்தி மதோ முனே ஸ்ரோதுமிச்சாமி யஸ்யைஸ்தச்சரிதம் தீப்ததே ஜசஹ. அப்பதான் சொல்றார் யாரு? சுகபிரம்மம் பரீட்சித்தை பார்த்து சொல்றார், அப்பா இதே கேள்வியை தான் முற்காலத்துல உங்க பாட்டனாரும் கேட்டு வச்சிருக்காருனார். எப்போன்னார்? அதாவது ஹஸ்தினாபுர ராஜ்யத்தை பிரிச்சு காண்டவ பிரஸ்தம் அப்படிங்கிற இடத்த பஞ்சபாண்டவாளுக்கு கொடுத்தா அது ஒரே முள்ளும் காடுமா இருக்கு. பகவான் கண்ணன் வந்தார், மயன் விஸ்வகர்மாவெல்லாம் வச்சு முழு முழுக்க திருத்தி இந்திரன் அனுப்பிச்ச வச்ச ஆளானபடியால் இந்த காண்டவ பிரஸ்தம்ங்கிற பேர் போய் இந்திரபிரஸ்தம் அப்படின்னு பேர் வந்துடுத்து. இந்திரபிரஸ்தத்துல ராஜசூயம் அப்படின்னு ஒரு யாகம் பண்ணா யுதிஷ்டிரன். ஆத்துல ஒரு ஃபங்க்ஷன் பண்ணா பெரியவாளெல்லாம் கூப்பிட வேண்டாமா, சுத்தி இருக்க ராஜாக்களெல்லாம் கூட்டான். அந்த காலத்துல ராஜசூயம் யாரு பண்றாளோ அவள்லாம் ரொம்ப உயர்ந்தவர்கள், மெத்த படித்தவர்கள், பலசாலிகள். எல்லாரும் வந்தா பீஷ்மர் வந்தார், துரோணர் வந்தார், கிருபர் வந்தார், திருதராஷ்டிரன் வந்தா, கௌரவாள் வந்தா, கர்ணன் வந்தா, சிசுபாலன் வந்தா, பக்கத்து வீட்டு தேசத்து ராஜா எல்லாரும் வந்துட்டா. ராஜசூய யாகம் நடந்துட்டு இருக்கு. ராஜசூய யாகம் நடக்கும்போது முதல் பூஜை யாருக்கு பண்ணலாம்? அக்ரே பூஜைன்னு பேர். யாருக்கு முதல் மரியாதை பண்ணலாம்? பல கோவில் அதுலேயே சண்டை வந்துடும், முதல் மரியாதை யாருக்கு பண்ணலாம்? இந்த முதல் மரியாதை யாருக்கு பண்ணலாம்னு கேள்வி வரும்போது எல்லாரும் பீஷ்மரை பார்த்துட்டார். ஏன்னா அவர் தான் வெள்ளதாடியோட ரொம்ப வருஷமா இருந்துட்டு இருக்கார். இவருக்கு பண்ணா தேவையில்லைன்னார். அப்போ பீஷ்மர் மறுத்துட்டார், வெள்ளதாடி இருக்கிறதுனால ஒருத்தருக்கு பூஜை பண்ணப்படாது, ஞானத்தாலேயும் புத்தியாலையும் உத்தமனா இருக்கிறவனுக்கு பூஜை பண்ணணும். இந்த சபையிலேயே நிறைஞ்சவன், புத்தி உள்ளவன், சாதுரியமுடையவன், பலத்தை உடையவன், வீரியத்தை உடையவன், சௌரியத்தை உடையவன், ஞானத்தை உடையவன், எல்லாத்தையும் உடையவன் ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரன் ஸ்ரீ Krishna தான். Krishna ருக்கு அக்ரே பூஜை பண்ணணும்னு சொன்ன உடனே சகதேவனுக்கு ஒரே சந்தோஷம். பாத்திராதிகள் புஷ்பங்கள் இதெல்லாம் எடுத்துன்னு வரான் பூஜை பண்றதுக்கு. பூஜை பண்ணணும்னு ஆரம்பிக்கும் போது சிசுபாலன்கிற Krishna ருடைய அத்தை பிள்ளை எழுந்து நின்று சொல்றான், இந்த இந்த இடையனுக்கா பூஜை பண்றது, இது வந்து திருடி இருக்கு, பொய் சொல்லியிருக்கு, பெண்கள் பின்னாடி போயிருக்கு, அசட்டுக்காரியம் எல்லாம் பண்ணியிருக்கு, இதுக்கா பூஜைன்னு கேட்டான். ஏன் சிசுபாலனுக்கு அவரை கண்டா பிடிக்காதுன்னார். ஆழ்வார் சொன்னார், கேட்பார் செவிசுடு சிசுபாலன்னா ஆண்டாள். கேட்பார் செவிசுடு சிசுபாலன்னா என்னன்னு கேட்டார். சிசுபாலனுக்கு Krishna ரை கண்டா பிடிக்காதான். எவ்வளவு பிடிக்காதுன்னார். பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்ணும்போது உதாரணம் சொன்னார். ஒருத்தர் என்ன பண்ணாராம், ஒரு உபன்யாசகரை பார்த்தாராம். நன்னா உபன்யாசம் பண்றேன், எங்க இடத்துல வந்து பண்ணுங்க, பத்து நாள் பண்ணுங்க. அவர் உபன்யாசகர் கேட்டார், எந்த தலைப்புல பண்ணணும்? Krishna நிந்தா, Krishna ரை நன்னா வெய்யணும் போட்டு, அதுதான் உங்களுக்கு தலைப்பேன்னர். உபன்யாசகர் வந்தார். முதல் நாள் வச்சுட்டு போனார், ரெண்டாவது நாள் வச்சுட்டு போனார், மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ஒன்பது நாளும் வச்சு தீர்த்துவிட்டார். பத்தாவது நாள் ஏற்பாடு பண்ணவர் நன்னா ஆயிரம் ரூபாய் நோட்டு ஐநூறு ரூபாய் நோட்டு செல்லாத நோட்டா வச்சு கட்டு தட்டிண்டு இவருக்கு சம்பாவனை பண்ணணும்னு வரார். பார்த்தார், பரவாயில்லையே, இன்னும் நான் கொஞ்சம் வெய்யற அளவை விட கொஞ்சம் ஜாஸ்தி வச்சேன்னா இன்னொரு ஒரு கட்டி மேலே கட்டு மேலே வைப்பார் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணனை ரொம்ப வெய்ய ஆரம்பிச்சுட்டார். எப்பவுமே வெய்யறது ஒரு லெவல் தான், இன்னைக்கு ரெட்ட ரெட்டிப்பாயிடுத்து. அது எவ்வளவு விஷ தீர்த்துட்டார்னா ஏற்பாடு பண்ணவர் காதுலயே ரத்தம் வர ஆரம்பிச்சுடுத்தோம். அதனால ஆழ்வார் சொன்னார், சிசுபாலன் எவ்வளவு வெய்வான்னு கேட்பார், கேட்பார் செவி சுடு சிசுபாலன்னர். செவி சுட்டு போகுமா கேட்பவனுக்கு, அப்படி வெய்வானா சிசுபாலன். கண்ணனை வெய்ய ஆரம்பிச்சார். கண்ணன் ஒன்று ரெண்டு மூணு எண்ணிட்டு இருக்கார். பலராமருக்கு கோபம் வந்தது, உனக்கு கண்ணா வெசி தீர்த்துட்டு இருக்கான், நீ என்னடானா உட்காந்து எண்ணிட்டு இருக்கியே. இல்லை, சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன் அவ அம்மாக்கு நூறு வெசுவு நான் தாங்குவேன், நூறாவது வெசுவில பிரதிபட ஸ்ரேணி பீஷண வர குணஸ்தோம பூஷண ஜனி பயஸ்தான தாரண ஜெகதவஸ்தான காரண நிகில துஷ்கர்ம கர்ஷன நிகம சத்தர்ம தர்ஷன ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சன ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனன்னு சக்கரத்தாழ்வார் பறந்து சென்று வெட்டி போட்டுட்டார். ரத்தம் அப்படியே எல்லா பக்கமும் செதறது போட்டு பயந்து போயிட்டா இப்ப எல்லாரும். ஏன்னா இன்னும் அந்த சக்கரம் மேலேயே இருக்கு, இன்னும் யாரும் ஒண்ணுமே பேசலை. அப்போ யுதிஷ்டிரன் கேட்டார், யாருக்காவது ஏதாவது சொல்லணுமா? ஐயோ ஒண்ணுமே இல்லை, இன்னைக்கு நாங்கள் மௌன விரதம் ஒண்ணுமே சொல்லலைன்னு விட்டா. மேலே இன்னும் சக்கரம் சுத்தின்டே இருக்கு. அதனால ஆச்சு, எல்லாரும் சாப்பிட்டுட்டு கிளம்பி போயிட்டா. பல பேருக்கு ஒரே பயம், என்ன சக்கரம் இருக்கிறதுனால இல்லை இல்லை ஆற்றுலேயே பண்ணி வச்சிருக்கோம், அங்கேயே போய் சாப்பிட்டுட்டோம்னு எல்லாரும் போயிட்டா. துண்டை காணோம் துணியை காணோன்னு. இங்கே பார்த்தா யுதிஷ்டிரனுக்கு ஒரே வருத்தம், ஆற்றுல ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணலாம்னு நினைச்சா இது என்ன ரத்த களரியா எடுத்து வீடு. அதனால நேராக நாரதர்கிட்ட போய் கே நின்னாராம் யுதிஷ்டிரன். என்னன்னு கேட்டார்.